சமீபத்தில் வெளியான ஒரு ஒரு வீடியோவில் வந்து உதயநிதி, அமைச்சர் உதயநிதி வந்துட்டு மோடி பேரை சொல்லி அவங்க அப்பா வீட்டு சொத்தா, வரி பணத்தை கொடுத்தது தானே கேட்குறோம், அவங்க அப்பா வீட்டு சொத்தான்னு சொல்லிட்டு காருக்குள்ளே உட்காந்து பேசுகிற இந்த வீடியோ வந்திருக்கு பரபரப்பா.
நான் என்ன அவங்க அவங்க அப்பா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்.
மனைவியை கொண்டு ஏற வச்சே வந்து periyar தான் தடுத்தாருன்னு சொல்லியிருக்காரு அந்த பையன். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுல இவர் பிறந்திருக்காரு. அது நடந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது.
ம்
அதுக்கு பிறகு உனக்கு இந்த மாதிரி யார் நடந்து அப்பட்டமான பொய் சொல்கிறீங்களே. இந்த வீரமணி சொன்ன போல தான் சாக்ரடீஸ் அவார்டு கொடுத்தாங்கன்னா அடிக்க சொன்னவா யுனெஸ்கோவில் அப்படி ஒரு அவார்டு கொடுத்ததே கிடையாது. எல்லாரும் நிதி நிதின்னு பேர் வச்சிருக்கீங்களே, ஏன் உலக தமிழனை ஏயா கூப்பிடுற? உலக திராவிடர்களை கூட வேண்டியதானே நீ? இந்த அதிகாரிகள் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தங்கிட்டு இருந்து பார்க்க வந்தான்னு சொல்கிறீங்களே, கோட்டும் சூட்டும் போட்டுட்டு டையெல்லாம் கட்டிட்டு, என்ன பொறுத்தவரை இந்தியாவில் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் கிடைச்ச பிறகு இந்த யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி செலக்ட் பண்ணுற மத்தியில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ்ன்னு போட்டு அது இதெல்லாம் மோஸ்ட் இன்காம்பிடென்ட் ஃபெலோஸ்.
ம்
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஐஏஎஸ் ஆஃபீஸர் சரி, ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாரும் வெறும் தன்னை பெருமைப்படுத்த தான் வரானே தவிர மக்களுக்கு தொண்டு செய்ய ஒன்றும் வரது போல எனக்கு தெரியல.
ம்
நான் பார்த்தாச்சு. சட்டங்கள்லாம் போடுறீங்க, பணம் உங்கள் அப்பா விட்டு பணமாக கொடுக்குறீங்க, இதே மக்கள் வரி பணம் தான் எப்படி சுற்றி சுற்றி உங்கள் பக்கம் வருது.
ம் ம் உதயநிதி கேட்டது திருப்பி கேட்குறீங்க நீங்கள்,
நான் கண்டிப்பாக கேட்பேன், இவங்க அப்பா பணம் வேணுமா, இவன் இவன் சொகுசு வாழ்க்கையில் இவனுக்கு எப்படி வந்தது?
காட்டுறீங்க.
திமுக அரசுல சார் அவங்களால முடியாது சார், அவங்கள படிப்பறிவு கிடையாது, பேசிக் நாலேஜ் இல்லாத ஓட்டு வாங்க அவங்களுக்கு தெரியும்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். அகில இந்திய சாம்பவர் நலச்சங்கத்தினுடைய தலைவரும் முன்னாள் தணிக்கைத்துறை அதிகாரியுமான லெமுரியன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
நமஸ்காரம், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிறைய நிதி சம்பந்தமான விடயங்கள்லாம் கேட்க வேண்டியது இருக்குது, அதனால தான் உங்களை அழைச்சிருந்தேன். அதற்கு முன்பாக பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. மக்களவையில் நேற்று நான்கு பேர், குறிப்பாக ரெண்டு பேர் உள்ள, ரெண்டு பேர் வெளியில், அந்த கண்ணீர் புகை குண்டுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து அது வண்ண பொடியை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு குப்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் உள்ளே வந்து உள்ளே போய் நடந்து தாக்கியிருக்காங்க. அந்த புகை ஒரு நச்சு வாயுவாக இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எல்லா எம்பிகளுமே கேள்வி கேட்குறாங்க. அதற்கான பாஸ் கொடுத்தனுச்சது அந்த நாலு பேருக்கும் வந்து பாஸ் கொடுத்தனுச்சது வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி. என்ன நடவடிக்கை எடுக்கிறது இந்த அரசு அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க எல்லாருமே.
இந்த பாராளுமன்றத்தை புதுசாக கட்டினதே பாதுகாப்பு கொண்டு தான் கட்டினாங்க.
ம்
ரெண்டாவது வந்து இந்த இந்த சம்பவத்தை பார்க்கணும் ஏதோ கோமாளித்தனமாக தெரிகிறது. ஒருத்தன் அங்கேருந்து ஜம்ப் பண்ணுறான், ஒருத்தன் குதிச்சு குதிச்சு ஓடுறான். இதெல்லாம் பார்லிமெண்ட் நடக்கிற ஒரு சம்பவம் அல்ல, மிகவும் கேவலமான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுது.
ம்
உலகத்தில் உள்ள தலைவர்லாம் இதை பார்த்தா ரொம்ப கேவலமாக இந்தியன் ஜனநாயகத்தை பற்றி குறை கூறுவாங்க. அவ்வளோ மோசமாக இருந்தது நேற்றை பார்க்குது.
ம்
ஏன்னா இவ்வளோ பாதுகாப்பு கட்டப்பட்ட ஒரு பல் ஒரு கட்டடத்திலேருந்து மேலேருந்து குதிக்கிறது, தவளை போல் ஜம்பண்ணி ஜம்பண்ணி போகிறது, இதெல்லாம் ஜீரணிக்க முடியல. எந்த ஆளாலும் ஜீரணிக்க முடியாது. எப்படி தான் உள்துறை அமைச்சருக்கு பொறுப்பு ஏற்று தான் தீர வேண்டும். இது கோமாளித்தனம் தான், இது யாரோ தூண்டி விட்ட போலாம் தெரியுது. இருந்தாலும் ஆயுதமெல்லாம் வந்தான். முந்தியுள்ள சம்பவத்தில் நீங்கள் ஆயுதத்தோடு வந்து சுட்டார்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று நினைக்கிறேன்
ரெண்டாயிரத்தி ஒன்று பதினாலாம் தேதி இதே பன்னெண்டாவது மாதம் அதே நாளில் தான் இவங்க உள்ளே போய் புகையை வந்து அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
நடந்தது. இவன் இது ஆயுதம் இல்லாமல் பொடியோடி வந்திருக்கிறான். ஆனால் நீங்கள் சொன்ன போல் அந்த விஷ வாயு வந்திருந்தால் அங்கே நிறைய பேர் செத்துருப்பாங்க.
ம்
மிகப்பெரிய க கேஷுவாலிட்டி, சாவு மரணம் நடந்திருக்கும். இதுக்கு முன்னால் அங்கே மேலேருந்து டிஎம்கே எம்பிஸ் கூட நோட்டீஸ்லாம் வீசியிருக்காங்க. அந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. அதனால் கனிமொழி வந்து பாதுகாப்பு குறை அப்படி இப்படின்னு சொல்லல இடத்துல அவங்க கட்சிக்காரங்களும் அப்படி செய்திருக்காங்க. தமிழ்நாடு அசம்பிளிலையும் சட்டசபையில் அவ்வளோ பேர் போலீஸெல்லாம் இருந்துட்டு செக்யூரிட்டி இருந்துட்டு கூட ஜெயலலிதா தலைமுடியை பிடிச்சி இழுத்து அடித்த சம்பவம்லாம் நடந்திருக்கு. ஸோ இவங்க யோக்கியதை போல் அவன் அயோக்கிய போல் பேசணும். ரெண்டு தரப்புலையும் இது அந்த அரசியல்வாதிகள் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தவறு செய்திருக்கா என்பதை நம்ம சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களை பொறுப்புள்ள அரசியல்வாதிகள் இருக்க போல தெரியல.
மத்தியில் சொல்கிறீங்க
ரெண்டு பக்கமும் தான் ஸ்டேட்டில் நடந்திருக்கு.
இல்லை, இங்கே ஸ்டேட்டில் வந்து ஒன்றுமே நடக்கலைங்களே.
இன்னைக்கு மத்திய இன்னைக்கு மத்தியில் ஏன்னா அந்த பையங்களுக்கு பாஸ் கொடுத்த ஒரு பாரதிய ஜனதா பார்ட்டி எம்பி, அவன் எதை வச்சு கொடுத்தானே தெரியல. இருபத்தொரு இருபத்தொரு வயசு பையனுக்கா பாராளுமன்றத்துக்கு போகிறதுக்கு பாஸ் கொடு, எதுக்கு போகிற என்னத்துக்கு போகிறேன்னு கேட்க வேண்டாமா?
கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி
பார்க்கணுன்னா அவனை குரூப்பாக வருவாங்க கொடுப்பாங்க, அல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க கொடுப்பாங்க. ரெண்டு பேர் மூணு பேருக்கு எப்படி கொடுத்தான், எதை வச்சு கொடுத்தான்? சொந்தக்காரனும் கிடையாது உள்ள, அதான் சொந்தக்காரனும் கிடையாது, உறவனும் கிடையாது.
இங்கேயும் ரெண்டு மூணு பேரை அழைச்சிட்டு போய் உள்ள பார்க்கணும் கவனிக்கணும்னு சொல்லி கேட்டதால தான் ஒரு மூணு மாசமா தொடர்ச்சியாக வற்புறுத்தினதால தான் அவர் கொடுத்துருக்கிறாரு. சரி, படிக்கிற பையனுங்க இளைஞர்கள் அப்படின்னு.
சார் வளர் சி நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, மரத சந்திரசேகர் ரஜினிகாந்த் இங்கே வர சமயத்தில் அந்த அந்த பொண்ணு பேர் என்ன, இலங்கை அந்த பொண்ணு மாட்டினாள் நளினி வந்தது.
ம்
நளினி கூட இவ்வளோ பேர் முருகன் வந்தார். பிறகு அந்த தானுங்க பொண்ணுங்கள்லாம் வந்தது. அந்த அம்மா நீங்கள் யார் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்காம தானே பாஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்புறம் பெரிய பிரைம் மினிஸ்டர் வருஷத்தில் பாஸ் கொடுக்க எவ்வளோ பொறுப்பற்ற தன்மையில் அந்த அம்மா நடந்திருக்காங்க.
ம்
நீங்கள் யார் என்னென்ன கேட்கல. நளினி யார், யாருக்கு மகா, நீ எம்ஏ படிச்சு என்ன செய்கிற, வேலை செய்கிற, என்ன இடத்துல வேலை செய்கிற, எப்படி செய்கிற, ஒன்றுமே கேட்கலையே. எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, ஒரு பேராபத்து நடந்து போச்சு. அப்போ பொறுப்பு இல்லாமல் தான் நடந்திருக்காங்க இவங்களும். அவங்களும் ஒரு எம்பி தான். யாரோ கொண்டு விட்டாங்கன்னா ஏழு பேருக்கும் பாஸ் கொடுத்துட முடியுமா? இப்போ மாலை போட்டதுக்கு ஒன்றும் கேட்க வேண்டாமா? அதே போல் இது சின்ன பிள்ளைத்தனம் மட்டும் தான் நடந்திருக்குது
இப்போ அங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒன்பது பாதுகாப்பு அதிகாரிகள் ஒன்பது பேரில் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
சார்.
ஏழு பேர் மேலே வந்து உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
சார் நான் சொல்ல நடவடிக்கை
இருங்க, அவங்க வந்து சொல்ல வர்றதுனாக்கா இது வந்து ஒரு கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஒரு வண்ண பொடியை தான் அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து இது கண்டிக்கக்கூடியது, பாதுகாப்பு விடயங்களால் நம்ம அலசுவோம் அப்படின்னு சொல்லி பொறுப்பாக பதில் சொல்லியிருக்கு மத்திய அரசு. அப்புறம் என்ன பண்ணணும் இதுக்கு மேலேன்றீங்க?
சார் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்
சின்ன பசங்களும் இருபத்தோரு வயசு பிள்ளைங்களும் உனக்கு எவன் பாஸ் கொடுக்க சொன்னான்?
யார் பொறுப்பேற்கிறது இதுக்கு?
அந்த எம்பி தானே கொடுத்துருக்காரு. அந்த எம்பி யார் கட்சி எம்பி? அப்படி எவ்வளோ பொறுப்புள்ள ஒரு எம்பி வச்சிருக்கீங்க?
ஒரு பார்லிமெண்ட்ல வித்தெடுத்த சம்பவம் நடக்கலாமா? இனி நாங்கள் நடவடிக்கை எடுத்து தான் தீரணும். எந்த இடத்துல நீங்கள் போனாலும் நடவடிக்கை போலீஸ் அனுப்புவாங்க, சிஐடி போலீஸ் அனுப்புவாங்க, இனி சிபிஐ அனுப்புவாங்க, எல்லாம் நடக்கும்.
ம்.
பட் எவ்வளோ பொறுப்பட்ட ஒரு இரஸ்பான்சிபிள், ஜீரண அன்டைஜஸ்டபிள் மேட்ரு இது. யாருக்கு ஜீரணிக்க முடியும்? உலக வரலாறு, உலகத்தில் அத்தனை பேரும் இந்தியாவில் மாக்கரி பார்லிமெண்ட்லாம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ உங்களுக்கு ஜீரணிக்க முடியுமா?
ம்.
யார் இந்தியன்ஸுக்கு எவ்வளோ தலைக்குனிவுது.
ம். ம்.
நீங்கள் இனி எடுக்கக்கூடிய நடவடிக்கைலாம் இருக்கட்டு, பட் இந்த சம்பவம் நடக்க விடலாமா? முதல்ல எப்படி நடந்தது இந்த கோமாளித்தனம் சிந்திக்க வேண்டும்ல.
ம்.
அதுக்கு அமைச்சரவை கண்டிப்பாக பொறுப்பாக்கணும். அது உள்துறை அமைச்சர் மிக அவருக்கு தான் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இவ்வளோ தூரம் பேசுனா அவருக்கே இந்த நெருக்கடி வந்துட்டு பொறுப்பற்ற தன்மை தான், அதில் ஒரு சந்தேகமே வேண்டாம்.
ம். ம்.
அவர் ராஜினாமா செய்து தான் தீரணும், அதில் அவருக்கு உடன்பாடு கிடையாது.
அவர் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யணுன்றீங்க.
கண்டிப்பாக ராஜினாமா செய்யணும்.
ம்.
It's greatest lapse on his part.
சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ தமிழ்நாடு அரசியலுக்கு வருவோம்.
பார்ப்போம்.
சமீபத்தில் வெளியான ஒரு ஒரு வீடியோவில் வந்து உதயநிதி, அமைச்சர் உதயநிதி வந்துட்டு மோடி பேரை சொல்லி அவங்க அப்பா வீட்டு சொத்தா, வரி பணத்தை கொடுத்தது தானே கேட்குறோம், அவங்க அப்பா வீட்டு சொத்தான்னு சொல்லிட்டு காருக்குள்ளே உட்காந்து பேசுகிற அந்த வீடியோ வந்திருக்குது பரபரப்பாக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் ஏற்கனவே சொன்ன திராவிட முன்னேற்ற காலத்தில் நினைக்கிற அரசியல்லாம் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரன், எல்லாம் கூலிக்காரனும் விவசாயிகளுக்கும் பிறந்த பையங்க தான்.
ம்.
இவன் எவனுமே கோடீஸ்வரன் பிள்ளை இல்லை.
ம்.
யார் இவங்க தாத்தா முத்துவேலு அங்கே திருவாரூர் என்னத்தை சம்பாதிச்சு வச்சுருந்தாரு சொல்ல முடியுமா?
ம்.
ஒரு சினிமாவுக்கு வ வசனம் எழுதுனா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனை கலைஞர் வர முடியுமா? எவன் போட்டுக்கணும்? நான் கேட்குறேன். நீ மத்திய அரசை கேட்க சரி, ஓ நீ சிந்திச்சு பார்த்தியா? எப்பவுமே அந்த பையன் படித்த பையனோ படிக்காத பையனோ தெரியல.
ம்.
ஆனால் உதயநிதி ரொம்ப மோசமாக தான் பேசுகிற, பொறுப்பற்ற தன்மை, ஒரு சின்ன மெச்சூரிட்டிலாம் பேசுகிறாரு. அன்னைக்கு கூட ஒரு வீடியோ கேட்டேன், அது சதி உடன்கட்டை ஏறுதல், கணவன் செத்தாச்சுன்னா மனைவியை கொண்டு ஏற வச்சு வந்து periyar தான் தடுத்தாருன்னு சொல்லியிருக்கு அந்த பையன்.
ம்.
இது எவ்வளோ ஒரு அவமானம்.
ம்.
ஒரு அமைச்சர், நீ சின்ன பையன் இல்லை, அவருக்கு மகனாக இருந்தால் காலேஜில் வச்சு பேசினா பரவாயில்லை, நீ ஒரு அமைச்சரா அமைச்சரான பிறகு பொறுப்பற்ற மொழியில் பேசுறியே.
ம்.
அது நடந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போதில் பென்டிங், வில்லியம் பென்டிங் அதை அபாலிஷ் பண்ணார். நீ periyar பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போது எழுபத்தொம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்பதுல இவர் பிறந்திருக்காரு.
அப்போ periyar பிறந்தது ம் எழுபத்தொம்போதில் பிறக்கிறாரு.
அது நடந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது.
ம்.
அதுக்கு பிறகு உனக்கு இந்த மாதிரி யார் நடந்து அப்பட்டமான பொய் சொல்கிறீங்களே. இந்த வீரமணி சொன்ன போலதான் சாக்ரடீஸ் அவார்டு கொடுத்தாங்கன்னா அடிக்க சொன்னவா யுனெஸ்கோவில் அப்படி ஒரு அவார்டு கொடுத்ததே கிடையாது.
ம். ம்.
ஸோ இந்த பச்சை பொய்யை சொல்கிறது, எடுத்து கட்டி பொய் சொல்கிறது, இது விவரம் தெரியாமல் பேசுகிறாங்களா இல்லை படிப்பறிவு இல்லாமல் பேசுகிறாங்களா அங்கே எனக்கு சந்தேகம்.
ம்.
எப்பவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், அரசு
உடன்கட்டை ஏறுறது வந்து பெரியாரால் தான் தடுக்கப்பட்டது. periyar வந்து ம்.
நீ இந்த பையன் அவன் சொல்கிறாரு உதயநிதி எதை வச்சு சொன்னார், வெக்கமா இல்லை?
ம்.
நாளை இதை கேட்குறான், அது எவ்வளோ கே இதாவது இவங்க எதையுமே தொடச்சி போட்டுருக்காங்க.
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், ஏவா வேலைக்கு இவ்வளோ சொத்து எங்கேருந்து சார் வந்தது?
ம்.
அந்த இவர் அந்த எம்பி அந்த பாலாஜி காலேஜ் நடத்துகிறாரு, அவர் பேர் என்ன,
ம்.
ஜெகத் ரட்சகன்.
ஜெகத் ரட்சகன் எத்தனை கோடி ரூபா பிடிச்சாங்க? இவங்கெல்லாம் நினைச்சா ஆளுக்கு ஐம்பது கோடி நூறு கோடியோ தமிழ்நாடு தான் நிவாரணத்துக்கு பிச்சை எடுக்க வேண்டிய தேவையே இல்லையே.
ம்.
தயாநிதி மாறன் சாதாரண ஆளா அல்லது கலாநிதி மாறன் சாதாரண ஆளா? அவங்களுக்கு மாத்திரம் அவங்க எவ்வளோ பெரிய
இல்லை, அதான் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டிருக்கிறாரு, உலக தமிழர்களே உயிர் காக்க வேண்டி நிதி உதவி தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு, அறிக்கை விட்டிருக்கிறார். உலக தமிழர்களே அப்படின்ற கோரிக்கை. நிதி நெருக்கடி இப்போ வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து புயல் மழையில் சிக்கினதை வந்து உடனடியாக அவங்களுக்கு நிவாரணம் தரணும், மறு கட்டமைப்பு பண்ணணும், நிதி கொடுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது இதை கேட்டதை வந்து என்ன நினைக்கிறீங்க? அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கலாநிதிலாம் வந்துட்டு அஞ்சு கோடி கொண்டு போய் தாராளமாக கொடுத்துருக்கிறாரு.
சார் நான் சொல்லுங்களுங்க, கலாநிதி அஞ்சு கோடி கொடுத்தாருன்னா இன்கம் டேக்ஸுக்கு வேண்டி கொடுத்தான், அந்த பணம் அவனுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும்ல.
ஆ.
நீ இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி கொடுக்கிற பணமா இல்லை?
ம்.
முரசொலி அறக்கட்டளை ஐயாயிரம் கோடி இருக்குது, எடுத்து வீச வேண்டியதானே.
ம்.
எல்லாரும் நிதி நிதின்னு பேர் வச்சிருக்கீங்களே, ஏன் உலக தமிழனை ஏயா கூப்பிடுற? உலக திராவிடர்களை கூட வேண்டியதானே நீ?
ம்.
இங்கே மாத்திரம் தமிழன் வேணுமா? நீ தின்கிறது வந்து திராவிட தமிழன் சொத்தா அடிச்சு பிடிச்சி சாப்பிடணும். ஏன் இவங்கள்ட்ட காசு இல்லையா? தயாநிதி மாறன் வந்து எட்டி பார்த்தா நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த தமிழச்சின்னு ஒரு பொண்ணு இருக்குது, அது வந்து எட்டி பார்த்துச்சா?
ம்.
எல்லாம் என்னெல்லாம் பேச இருக்கவெல்லாம் இழிச்சவன் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த தம் வெள்ளத்தில் அவன் அவன் செத்துட்டு கிடக்கான், அவன் வந்து எட்டி பார்க்க வக்கு இல்லை, வசதி இல்லை.
ம்.
அவன் வர பாத இதை குறை சொன்ன ஒருத்தனை எபனேசன் ஒரு எம்எல்ஏ அடியாள் வச்சு அடிச்சிருக்கான். இது என்ன நாட்டில் இந்த ஆட்சியானது காட்டுமிராண்டி ஆட்சி போல தெரியுது
ம். எல்லாமே களத்தில் வந்து விரைவாக வேலை செய்திருக்கிறாங்களே, மத்திய அரசே வந்து பாராட்டிருக்கே, விரைந்து நடவடிக்கை எடுத்ததுக்கு சொல்லி.
சார். மத்திய அரசு கூட ஒழுங்காட்சியில் வந்த அங்கேருந்து வந்தவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நானும் ஆடிட்டில் இருந்தவன் தான்.
ம்.
எங்களை நல்லா குளிப்பாட்டுவானுங்க. நாங்கள் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு ஆடிட் போயாச்சு, இன்ஸ்பெக்ஷன் போயாச்சுன்னா நல்ல ஹோட்டலில் எங்களை தங்க வைப்பானுங்க, நல்ல சாப்பாடு வாங்கி தரும்.
ம். ம். ம்.
அது போல் இது நடந்து முப்பதாயிரம் வாடகை உள்ள வயசாரோட தங்கி இருந்திருக்கானுங்க டெல்லியிலேருந்து வந்த அதிகாரி.
ம்.
இது எப்படி உருப்படும்?
ம்.
அவன் மக்களை இவன் சந்திச்சானா? மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை யாரையாவது இவன் சந்திச்சானா? டெல்லியில் இருந்த அதிகாரிகள் ஒருத்தரும் சந்திக்கலையே. அஞ்சு பேரும் முப்பதாயிரம் வாடகை உள்ள ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தங்கிக்கிட்டு இவனை கூட வண்டியில் போயிட்டு இவனோட நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இவனை எல்லாம் தடுத்துருக்கானுங்க. நீ யாரை பாதிக்க பா பார்க்கணும்? பாதிக்கப்பட்ட ஜனங்களை பாதிக்க அவங்களோட போய் பார்த்து என்ன நிலைமைன்னு பார்க்கணும்.
மக்கள்கிட்ட நேரடியாக அந்த இடத்துக்கெல்லாம் போகலை.
யார்கிட்ட அவனை பேசினார் அதை காட்டுறானா?
ம்.
இவனை வேண்டப்பட்ட இடம் தான் கூட்டிட்டு போவானுங்க. நாங்கெல்லாம் அனுபவிச்சதை நான் இல்லைன்னு சொல்லலையே.
ம். அப்படிதான் உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்களா?
எங்கெல்லாம் கூட்டி போய் காட்டுவான், சினிமா ஆடுறதுக்கு ஃப்ரீயாக டிக்கெட் வாங்கி தருவான். பட் நான் அதில் அதிகம் ஈடுபடலை, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ம்.
பட் நான் பார்த்துருக்கேன், காப்பி சாப்பாடுலாம் எங்களுக்கு வந்துடும். எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பான், கார் வேணுமா, எந்த ஊருக்கு போகிறேன்னு கேட்பான்.
ம்.
அப்புறம் இதோட நூறு மடங்கு இப்போ உள்ள காலத்தில் நடக்குது.
ம்.
நான் இப்போ படித்து கே கேள்விப்பட்டேன், மிகப்பெரிய சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாம் தங்கி இருந்திருக்கானுங்க.
ம்.
இதுவும் அவனுக்கு லட்சணம்.
ம்.
ஒரு அதிகாரி வந்தால் மரியாதை தங்க வேண்டிதான், அநியாயமான ஹோட்டல் தங்கிக்கிட்டு மக்களை பார்த்து என்ன நடந்து எப்படி நடந்துன்னு கேட்டுட்டு வந்துருந்தா நான் ஒத்துக்கிடுவேன்.
ம்.
ஒருத்தரையும் இவனை சந்திக்கலையே பாதிக்கப்பட்டவங்கள.
எவ்வளோ பேர் இன்னைக்கும் தண்ணி இருக்கு, இன்னைக்கும் கரண்ட் இல்லை. எட்டாம் எட்டாம் நாள் அது தெரியுமா உங்களுக்கு?
ம். எந்த பக்கத்தில் கரண்ட் இல்லை? எல்லா இடத்துலையும் கரண்ட் வந்து போயிட்டு இருக்குதுன்றாங்க.
தெக்க இல்லை, மிகப்பெரிய போய் நீங்கள் அந்த திரு திருவொற்றியூர் பக்கம் இங்கே அது என்ன அந்த தாம்பரத்துக்கு இந்த பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் போய் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆ. ம். ம்.
இன்னைக்கும் தண்ணி கிடையாது சார்.
ம்.
இன்னைக்கும் தண்ணி இல்லாமல் அழுக்கில் புரண்டு கிடக்க ஒவ்வொரு பெண்கள் அழுகு ஒவ்வொன்றா காலி பண்ணி சொந்தக்காரன் வீட்டுக்கும் லாட்ஜிக்கும் போயிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம்.
ம்.
இன்னைக்கும் சரி வரல, இன்னும் நிவர்த்தி பெறல, இன்னொரு பத்து நாள் ஆகும்.
ம்.
இதெல்லாம் அவனை பார்த்தாலும் மத்திய அரசு ஊழியர்கள் வந்து பார்த்துட்டு பேசாம போறாங்க. இப்போ இவங்க கொடுக்குறாங்களே ஆறாயிரம் ரூபா, அதில் ஐயாயிரத்தி நானூறுரூவா மத்திய அரசு நிதி, அறுநூறுவா தான் ஸ்டேட் கவர்மெண்ட் நிதி.
ம். ம்.
இதில் ஒரு வாய் விடுறான் அந்த உதயநிதி. என்னத்தை செய்ய?
ம். ம்.
யாரு என்னன்னு எந்த தம்பிக்கு ஒண்ணுமே தெரியல. உங்க தாத்தா யாரு, உங்க அப்பா யாரு, அவர் எப்படி வந்தாரு, உங்க தாத்தாவுக்கு தாத்தா எப்படி இருந்தாரு. அது எங்க அப்பா அடிக்கடி சொல்ற வாழ்விலும் தாழ்வை நினைப்பாரு.
ம்.
நீ எங்க இருந்து வந்த நினைச்சு பாட்டாம்பாரு. நீ எவன் நினைச்சு பார்க்கறான்?
ம்.
கிராமத்திலிருந்து வரான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் பற்றி வந்தாச்சுன்னா சாதாரண மிகப்பெரிய துறையெல்லாம் தோத்து அப்படி பிஹேவ் பண்றானு, தன் நிலைமையே மறந்து பேசுறானுங்க.
ம். ம்.
எனக்கு எத்தனையோ கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
பெரிய புவார் சர்க்கம் ரொம்ப மோசமான ரொம்ப ஏழ்மையான நிலைமையிலிருந்து வருவான். அவன் தான் அடாவடித்தனம் கூடுதல் காட்டுவான். அவனை அடிக்கிற பெருமை எவனும் அடிக்க முடியாது. எல்லா ஜாதியும் தான் நான் சொல்றேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஐஏஎஸ் ஆஃபீஸர் சரி, ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாரும் வெறும் தன்னை பெருமைப்படுத்த தான் வரானே தவிர மக்களுக்கு தொண்டு செய்ய ஒன்றும் வரது போல எனக்கு தெரியல.
ம்.
நான் பார்த்தாச்சு, அற்ப பெருமை அடிப்பானுங்க, யாரும் நிறையா பிடிப்பான்.
ம். ம்.
அதே போல தான் டெல்லியிலிருந்து வந்துட்டாங்களா அதிகாரிகள். வந்தால் ஒழுங்காக ஜனங்களை பார்க்கணும்.
ம்.
ஸோ
ஆறாயிரம் ரூபாய் ஒரு குடும்ப அட்டை இருக்கிற எல்லாருக்குமே ஆறாயிரம் ரூபான்றாங்க. உடனடியாக வந்து மீட்பு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. எல்லாமும் முடிஞ்சிருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே என்ன செய்யணும் ஒரு அரசு?
என்ன நினைக்கிறீங்களா ஆறாயிரம் ரூபா கொடுப்பான்னு?
ம். ம்.
எவன்லாம் இன்கம் டேக்ஸும் கட்டான், அந்த கார்டெல்லாம் கேன்சல் பண்ணு சொல்லிட்டான்.
ம்.
அவன் வேலை செய்கிற காலத்தில் இன்கம் டேக்ஸ் கட்டியிருப்பான். இப்போ சார் இன்கம் டேக்ஸ் கட்டினே கட்டல, வீடு பாய்ச்சே பாய்ச்சே தானே அறியாமல் அந்த இடத்துல வீடு கட்டிட்டான்.
ம். ம்.
கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு கூட வீடு கட்டிடுவான். அவன் கட்டில் போனால் அவன் பொண்டாட்டிக்கு நோய் பேர பிள்ளை நோயினால் வருத்தப்படுறது, எழுது பத்து பத்து நாள் வெளியில் வர முடியாத நிலைமை உருவாயிட்டுலவா.
ம்.
போட்டுலாம் போயிருக்கான் கோடீஸ்வரன். அப்போ அவனுக்கு அவன் பாதிக்கப்பட்டவன் தானே.
ம்.
நீ அதில் போய் அவன் என்ன வருமானத்துக்கு பார்த்து என்ன பிரயோஜனம்? பாதிக்கப்பட்டவன் தான் நீ ரூபா கொடுக்க போறீங்களே, அது என்ன க சட்டங்கள்லாம் போடுறீங்க?
ம்.
பணம் உங்க அப்பா விட்டு பணமாக கொடுக்குறீங்க.
ம்.
இதே மக்கள் வரி பணம் தான் எப்படி சுற்றி சுற்றி உங்க பக்கம் வருது.
உதயநிதி கேட்டது திருப்பி கேட்குறீங்க நீங்கள்.
நான் கண்டிப்பா கேட்பேன், இவங்க அப்பா பணம் வேணுமா?
ம்.
இவன் இன்னைக்கு இவன் சொகுசு வாழ்க்கையில இவனுக்கு எப்படி வந்தது?
ம்.
இந்தியாவில் நாற்பத்தி நாலு பணம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலாவது பணக்காரன்னு வாழப்பாடி ராமமூர்த்தி சொல்லுவார். அப்ப இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ இந்த நாலாவது பணக்காரனா இருப்பான்.
ம்.
ஆ அவங்க இன்கம் டேக்ஸ் கட்டுற பணத்தை அங்கே கொடுத்துக்கிட்டு பேசுறான் பாருங்களா. அவன் என்ன பைத்தியக்காரன் தமிழ்நாட்டில் இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கான்னு போலுக்கு. நீ என்னங்க, நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க.
ம்.
இந்த அதிகாரிகள் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தங்கிட்டு இருந்து பார்க்க வந்தான்னு சொல்கிறீங்களே, கோட்டும் சூட்டும் போட்டுட்டு டையெல்லாம் கட்டிட்டு, என்ன பொறுத்தளவில் இந்தியாவில் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் கிடச்ச பிறகு இந்த யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி செலக்ட் பண்ணுற மத்தியில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ்ன்னு போன்ற அது இதெல்லாம் மோஸ்ட் இன்காம்பிட்டன்ட் ஃபெலோஸ்.
ம்.
சுயமாக சிந்திக்க தெரியாதவங்களாம் செலக்ட் பண்ணால் எப்படி என்ன டெஸ்ட் செலக்ட் பண்ணான்னு தெரியல.
ம்.
சமீப காலமாக ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரியும் போலீஸ் அதிகாரியும் நடக்கிற விதத்தை பார்த்தாச்சுன்னா இது எந்த கவர்மெண்ட் எப்படி டெஸ்ட் பண்ணிட்டு அவ்வளோ தரங்கட்டவன்லாம் அந்த போஸ்ட்டு வந்துருக்கான்.
ம். ம்.
இது நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் seventy one nineteen seventy one seventy three ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தி மூணு வரை எம்ஏ படிச்சுட்டு இருக்கேன் திருச்சியில்.
ம்.
இடத்த கேட்காதீங்க. எங்களுக்கு பஸ்ஸு ஒரு ரெண்டு காலில் ஒரு பஸ்ஸு, சாயங்காலம் ஒரு பஸ் வரும். அப்போ அவ்வளோதான்.
ம்.
ஃபோர்டீன் எயிட்டி ஃபைவ்னு நினைக்கிறேன் பஸ்ஸு. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மலை ரெண்டு பாறைக்கு இடுக்கோழி இந்த பஸ்ஸு போகும். இடம் நிறைய உண்டு.
ம்.
அப்போ ஒரு பெரிய ஒரு ஒரு சின்ன ஒரு பாறை, ஒரு பத்தடி பன்னெண்டு அடி பத்தடி நீளமும் பன்னெண்டு வீதி பன்னெண்டு அடி வீதியும் உள்ள ஒரு பாறை கீழே விழுந்து போச்சு.
ம்.
பஸ்ஸு கிடையாது.
ம்.
யாராக இறங்கணும்னா அதுக்கு முன்னால் இறங்கி நடந்து போகணும். அதே போல் அந்த பக்கம் ஒரு பஸ்ஸு வந்து அந்த பக்கம் நடந்து போகணும். ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேயே இறங்கிடணும், அங்கே நடந்து போயிடணும் கல்லூரி. இப்போ அங்கேருந்து இறங்கி இங்கே வரணும்.
ம். சரி.
இதை நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்கல. வருவான் ஜூனியர் இன்ஜினியர் வந்து எட்டி பார்ப்பான், ஒரு கையில் ஒரு ஃபைலை தூக்கிட்டு வருவான். அப்போ எல்லாரும் டை கட்டுவான்.
ம்.
இப்போ தான் டை கட்டுற கலாச்சாரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. வந்து வந்து பார்ப்பான், வந்து எட்டி பார்ப்பான், ஜீப்பில் வருவான், எங்களை இறக்கி விட்டுருவான், தள்ளி போங்கடான்னு விரட்டுவான்.
ம். ம்.
அடுத்தால உடனே அசிஸ் எக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்னு ஒருத்தன் வருவான்.
ம்.
அவனும் டையை கட்டிட்டு வந்து படுத்து இவன் பின்னால் ஜீப்பில் வந்து காரில் வந்து இறங்குவான் போவான். அப்புறம் சூப்பரண்ட் இன்ஜினியர்னு ஒரு ஆள் வருவார்.
ம்.
சிபி சீஃப் இன்ஜினியர்லாம் வரல, ஏன்னா அவர் மெட்ராஸில் இருப்பார்.
சரி.
அதுக்கு மறுபடியும் ஒன்று டிப்டி கலெக்டர் வந்து பார்ப்பார். அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணது என்ன செய்யலாம், அந்த பாறை என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், பாறை என்ன செய்யலாம்னு ஆலோசிக்கிறானுங்க.
ம்.
அதுக்கு வண்டி இவ்வளோ நட ரெண்டு மூணு மாதம் ஆச்சு சார்.
ம்.
எங்களை கஷ்டப்பட்டோம் பாருங்கள், வெளியே சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி வந்து சப் கலெக்டர் வருவான், பிறகு கலெக்டர் வருவார். அவரு சூட்டு போட்டு டையங்க எடுத்து அவரு இந்த எல்லாம் மட்டும் கேள்விக்கு அப்புறம் என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டு கிடந்து இப்படி கிடந்து எங்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போந்தான் ஒரு நாள் நாங்கள்லாம் நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் லீடராக இருக்கேன். என்ன என்கிட்ட போய் நான் அந்த உள்ள கிராமத்து ஜனங்கிட்ட ரொம்ப அன்பா பண்பா பழகுவேன்.
ம்.
அப்போ அங்கே பெரியவர்கிட்ட, ஐயா நம்ம என்ன செய்யலாங்கன்னு, என்ன செய்யலாம் தம்பின்னு சொன்னார். ஒரு வழி இருக்குது, செய்வோமா, உங்கள் கிராமத்து ஜனங்கள்லாம் ஒத்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒத்துழைக்கணும், ஹாஸ்டல் விடுவோம், சரி செய்யலான்னார்.
ம்.
அந்த விழுந்த பாறைக்கு அளவு பத்து பன்னெண்டு அடி அளவுக்கு மேலே பதினஞ்சு அடி அளவு அடி நீளத்திலிருந்து பக்கத்தில் பூமியிலே தோண்டணும்.
ம்.
அதே போல் ஆழமும் பத்து பதினஞ்சு அடி ஆழத்தில் தோண்டணும். தோண்டி ராத்திரி இருந்து இவங்களுக்கு தெரியாமல் ராத்திரி பத்து மணி ஊருக்காரங்க நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அதை அந்த பாறையை தள்ளு தள்ளு தள்ளி முச்சு நூறு இரநூறு பேர் சேர்ந்து தள்ளி அந்த குழிக்குள்ளே போட்டோம்.
ம். ம். ம்.
சரி.
குழிக்குள்ளே போட்டோன்னா டக்குன்னு இருக்க மண்ணெல்லாம் போட்டு மூடி, பெரிய ஒரு ஒரு வயசான நல்ல புத்திசாலி எல்லாம் போட்டு முடிச்சு பார்த்தாச்சுன்னா அவ்வளோதான்.
ம்.
அடுத்த நாள் இந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்தான், சூப்பர் இன்ஜினியர் வந்தான், அவன் கலெக்டர் வந்து பார்த்தா எங்கடா அந்த பாறை, அந்த பசங்க எங்கே போட்டு உடச்சி விட்டாங்களா போனாங்களா, அது நான் மூச்சே விடலை.
ம்.
அந்த அறிவு அந்த அன்னைக்குள்ள அந்த கிராமத்து ஜனங்களுக்கு இருந்தது. ப்ராக்டிக்கலாக சிந்திச்சாங்க, பஸ்ஸு ஓட ஆரம்பிச்சிட்டு.
சரி. இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அன்னை தான் நினச்சி ஆ இவனு லாய்க்கு இல்லைங்கிற இந்த மக்களை கஷ்டப்படுத்துறது அதிகாரிகள் தான்.
அதனால அதை என்ன சொல்ல வரீங்க நீங்க? இந்த ம்.
டையை கட்டிட்டு அங்கே இங்கேயும் ஃபைலை தூக்கி நடப்பான், போவான், வருவான், காரியம் நடக்காது.
ம்.
அப்போ அந்த பாறை இப்படி தள்ளி விடணும், அது போதும், அதை வெடிக்கவா, அது மருந்து வச்சு கொளுத்துவா, அதுக்கு சீஃப் இன்ஜினியர் பெர்மிஷன் வாங்குவா, அப்புறம் சி சிஎம்க்கு ஃபைல் போடுவா, இப்படிலாம் பேசிட்டு நடந்தானுங்க.
ம்.
அவங்க தோண்டி போட்டு உள்ள தள்ளி விட்ட பிறகு விஷயம் முடிஞ்சு போச்சு. இந்த சிம்பிள் மேட்டர் நம்ம சுயமாக சிந்திக்க தெரியாது. அதுதான் அன்னைக்குள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் தெரிஞ்சு அன்னைக்கே நான் பார்த்துட்டேன்.
ம்.
நானே எழுதான் இல்லைன்னு சொல்ல இவங்களுக்கு வந்து
நீங்களும் ஒரு ஐஆர்எஸ் இது இருந்தானே வந்தீங்க. நீங்களும் நீங்களும் அதிகாரி தானே?
சார் நான் வந்து இல்லை இல்லை அதில் அந்த காலத்து சப்ஜெக்டை போய் தமிழ் எடுத்து பார்த்து படித்து பாஸ் ஆகலாம், பாஸ் ஆகிட்டான். நாங்கள் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து எங்களால் முடியாமல் போயிட்டு அது வேற காரம், அதை விடுங்க.
ம்.
ஆனாலும் செலக்ட் பண்ணி வந்தவங்க பல இடத்துல நான் ஆடிட் வச்சு நிறைய ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்துருக்கேன். அவன் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஃபைனல் டே அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். நாங்கள்லாம் சேர்ந்து மூணு பேர் நாங்கள் ஆடிட் இருக்கிறோம், டிஸ்கஸ் பண்ணி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு இந்தந்த பேரெல்லாம் ட்ராப் பண்ணிட்டு தான் நாங்கள் வருவோம்.
ம். ம்.
அப்போ அவனு பேசுகிற இங்கிலீஷும் அவனு அந்த ட்ராப் பண்ணுறதுக்கு ஒன்று சொல்லலாம் நான் பார்த்துருக்கேன். விவரம்லாம் ஒன்று ரெண்டு பேரும் நூற்றுக்கு பார்க்க முடியும், கேட்டிங்களா?
ம்.
அதனால இதெல்லாம் வந்து அதே அதே போல் அதே போல் தான் டையை கட்டிடுவான், சூட்டை போடுவான், அங்கே இங்கேயும் நடப்பான், ஜனங்க காரில் சர்ரு பொருள் அங்கே ஒன்று ஓடுவாங்க, விஷயம் ஒன்றும் நடக்காது.
சரி, அதனால இப்போ வந்திருக்கிற அந்த குழு வந்து இப்படிதான்.
அது அப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு சொன்னேன்ல, காரியம் ஒர்க் அவுட் ஆகலையே.
ம்.
வந்தனா தக்கணும் என்ன சார் ஒரு பக்கத்தில் ஒரு கிராமத்தை கிரியேட் பண்ணுங்கிறேன், இவங்கெல்லாம் தூக்கிண்டு போடு, என்ன ஒரு இரநூறு கோடி ஆயிருமா?
ம்.
இரநூறு கோடி ஆயிருமா? ஜெகத்ரட்சகன்ட்ட கேளு, டிஆர் பாலுகிட்ட கேளு, பொன்முடிட்ட கேளு, துரைமுருகன்ட்ட கேளு, கலைஞர் குடும்பத்தில் கேளு, தீர்ந்து போச்சே.
ம்.
நீ ஏன் அவன்கிட்ட எப்படி கெஞ்சிட்டு நடக்க? உங்கள்கிட்ட இல்லாத தமிழ பணம் தானே, எஷ்டத்துக்கு பணம் இருக்கே.
இங் இங்கேயே பணம் இருக்குதுன்றீங்களா நீங்க?
அந்த பதக்கத்தை ஒரு செங்கல்பட்டு போகிற ஒரு கிராமத்தை கிரியேட் பண்ணி எல்லாம் டெம்பரரி அங்கே போய் பாய் இப்பெல்லாம் போட்டு டெம்பரரியா லேபரேட்டரா திறந்து விட்டா விட்டான்னு சோமா இருந்துட்டு போகிறான்.
ம்.
அதுக்கு பிறகு இங்கே வந்து ரெக்டிஃபை பண்ணுங்கிற நினைச்சா நடக்கும், பணமா இல்லைங்கிற உங்கள்கிட்ட கோடிய கோடியா கொட்டி கிடக்க.
ம். ம். ம்.
அதுதானே சொல்றேன்.
இல்லை, அது இல்லாததால் தான் உலக மக்களே நிதி தாருங்கள், உலக தமிழர்களே தமிழர்களே நிதி தேவை.
உலக மக்கள் தமிழெல்லாம் எப்படி கேட்கலாம்? நீ திரு திராவிட பசங்க இங்கே திருட வந்தவங்க, மக்கள் வரி பணத்தை வச்சு கொள்ளையடிக்க வந்தவங்க, உங்களுக்கு எப்படி எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க?
ம்.
இதெல்லாம் மனசாட்சி வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. என்ன உங்களை பற்றி எவனுக்கும் தெரியாதா?
யார் இவங்கெல்லாம் சொல்றீங்களா? திமுக அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க?
எப்படி இருந்தாங்க சொல்லிட்டு சொல்லுங்க.
ம்.
இந்த அண்ணாதுரை பெரிய டூப் விட்டாரு.
ம்.
படி அரிசி ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி கொடுக்குறான்னு சொல்லி அப்போ மிகப்பெரிய பொய்யை விட்டார். இந்த எம்ஜிஆர் கூட இருந்தாலும் ஓட்டில் ஜெயி இந்தியா கிட்டேச வர வந்துட்டு இந்த மூணும் சேர்ந்து இவங்களை ஜெயிக்க வச்சுட்டு, அல்லது காமராஜ் இவங்களோட கல்வியில் இந்த பெஸ்ட் எஜுகேஷனில் கொடுத்தாரு.
ம்
என்ன ஸ்டைல் எஜுகேஷன் கொடுத்தாரு. நாங்கள்லாம் அதை தமிழ் மீடியத்தெலாம் படித்தோம், நாங்கள்லாம் ஆங்கிலம் பேசலையா, ஃபஸ்ட் கிளாஸ் இங்கிலீஷ் பேசுகிறோமே.
ம்
காமராஜ் காலத்திலும் பக்தவசி காலத்திலும் படித்தோம். இன்னைக்கு இருக்குதா அது போல் சொல்லுங்க?
சரி, இருக்கட்டும், நம்ம அடுத்த கேள்வி வருவோம். இது ரொம்ப அதிகமாக நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க, எங்கள் திமுக அரசு மேலே ரொம்ப கோபத்தை காட்டுறீங்க.
ஆ திமுக அரசுல சார் அவங்களால முடியாது சார், அவங்கள படிப்பறிவு கிடையாது, பேசிக் நாலேஜ் இல்லாத ஓட்டு வாங்க அவங்களுக்கு தெரியும்.
இன்னொரு கேள்வி இறுதியாக என்னென்னா, தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் ஒரு சிறுவன் வந்துட்டு டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ண அந்த பிளேடு, கத்திரிக்கோல் இதெல்லாம் வந்து கழுவி எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய குழாயில் சாதாரண சிங்கில் குழாயில் போட்டு அந்த தம்பி அதெல்லாம் கழுவுறாரு. ரத்தம் படிஞ்சு ஆப்ரேஷன் பண்ண அந்த கத்தி, பிளேடு, கத்திரிக்கோல் இதெல்லாம் கழுவுறாரு. இதை இன்பராஜன் ஒருத்தர் அதை எடுத்து வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் போடுறாரு. பெரிய செய்தி ஆச்சு. இப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த வீடியோ எடுத்து போட்டார்ல இன்பராஜ், அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க.
அவரது உள்ள போட்டான்னு.
இது சரியான போக்கா அப்படின்னு நம்ம கேட்கறோம்.
நீங்கள் பத்திரிகை ஒழுங்காக படிக்க இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு ஆஸ்பத்திரி பூரா இதான் நடக்குது.
ம்
அதாவது எங்கள் ஆடிட் பரார் நான் என்ன சொன்னா சொன்னால், ஒரு ஆப்ரேஷனை உபயோகிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அது கத்திரிக்கோலாக இருந்தாலும் சரி, கத்தியாக இருந்தாலும் சரி, அது ஸ்பூனாக அந்த உடனே தூர போட்டுடணும்.
ம்
அது கண்டம் பண்ணுக்குன்னு கண்டம் ரெஜிஸ்டர்னு ஒரு ரெஜிஸ்டர் இருக்குது.
ம்
பழசை உபயோகிக்கவே கூடாது. இப்போ எல்லா ஆஸ்பத்திரிலையும் அதை கழுவி கழுவி திருப்பி கழுவி எவ்வளோ பெரிய செப்டிக் உண்டாகும் தெரியுமா?
ம் ம்
எல்லா ஆஸ்பத்திரியிலும் இதான் நடக்குது. இது அந்த பையன் ஒரு கழுவி கழுவி கொண்டு ஒரு பையன் அந்த ஆஸ்பத்திரி ஸ்டாப் என்ன செய்வாதுங்க?
ம்
அங்கே டீன் கிடையாது. தூத்துக்குடி எத்தனை நாள் டீனை போட்டு அந்த ட்ரைனிங் டாக்டர்ஸ் தான் அதெல்லாம் செய்வாங்க.
ம்
நர்ஸ் இன்ஜெக்ஷன் கூட சிலப்போ அது நிறைய ஹாஸ்பிட்டலில் நம்ம பத்திரிகை படிக்க செய்தியாகும். அந்த கூட்டுற அந்த ஸ்வீப்பர்ஸ்லாம் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. எவ்வளோ கொடூரம் பாருங்கள்.
ம்
இப்போ இந்த கத்திரிக்கோயில நெஞ்சில் வயிற்றுல வச்சு தைக்கிறது, பஞ்சை வச்சு தைக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் சர்வ சாதாரணம்.
ம்
நீங்கள் அதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல, எக்கச்சக்கமாக நடந்துட்டு இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்குள்ளே பேராஃப் உங்களுக்கு என்ன அடிப்படை வசதி என்னென்ன ஒரு ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் கிடையாது. அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், government dispensary, primary health centre nurses வேணும், டாக்டர்ஸ் வேணும், மருந்து வேணும், இது எதுவுமே கிடையாது. அதுதான் நடம். ஆனால் அழகான தமிழ் பேசுவான் திமுக நடமாடும் அது என்ன மருத்துவ வீடு தேடி வரும் மருத்துவம், நடமாடும் மருத்துவ ஊர்தி, இந்த மாதிரிலாம் பேர் வச்சுடுவாங்க.
ம் மருத்துவர் நடமா வீடு தேடி மருத்துவம், ம் ம்
ஒன்று காசு பணத்தை கொள்ளை அடிக்கும். அந்த ஆடிட்டு வந்தாச்சுன்னா என்ன ஆடிட் பண்ணுறேன்னே தெரியாது.
ம்
அந்த அளவுக்கு இப்போ நடக்குது. இங்கே கேட்டாச்சுன்னா அடியாள வச்சு அடி. நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த பையன் எடுத்து வெளியில் போட்டான், அவனை உள்ளே தள்ளுறான்னு.
ம்
இப்போ அவரை பற்றி பேச பயப்படுறான் சார். டிவியில் டிவிக்காரன், என் சன் டிவிக்காரன் இதெல்லாம் எடுத்து காட்ட முடியாதா?
ம்
அவனை தூக்கி உள்ள தூக்கி போடுறான்ல. அவன் எவ்வளோ மேட்ரை வேடிஎம்கே பற்றி எழுதி போட்டால் இப்போவும் காட்டிட்டு இருக்கிறான். அவனை அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு பார்ப்போம்.
ம்
அவனை விட்டுருவான், ஏன்னா அவன் சொந்தக்காரன்.
ம்.
நம்மளை போல ஆளு நியாயத்தை பேசுனா முதல்ல தேடிட்டு வருவானுங்க. இது இவனுக்கு இவனுடைய உடன் பிறந்த குணம்.
இல்லை, வீடியோ வெளியிட்டப்போ அதை செய்த தவறை வந்து நடவடிக்கை இல்லை, ஆனால் வீடியோ எடுத்தவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு உங்களுக்கு அதுதான் அதுதான் அந்த ஒரு மினிஸ்டர் இந்த ராயபுரத்திலிருந்து அண்ணாவோட பெரிய அறிவாளி நான் பார்த்தேன் இல்லைம்மா, அந்த ஆள் அந்த அந்த மாதிரி முட்டா அறிவு உள்ளவன் அந்த ஜெயக்குமார்.
ம். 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 ம்.
அந்த ஆள் ஒரு திருட்டு ப ஓட்டு போட்டாலும் பிடிச்சி கொடுத்தான். கடைசியில் கவர்மெண்ட் வந்தோடனே அவனை தூக்கி உள்ள தூக்கி போட்டாங்க.
ம்.
திருடனை விட்டுட்டாங்க, பிடிச்சி கொடுத்தன உள்ள தூக்கி போட்டாங்க. இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் D M K கவர்மெண்ட்டில்.
ம். ம்.
அதே போல் அவங்க செய்தவன் கழுகிறவன் அதை எடுத்து வெளியே சொல்லணும்னு உள்ள தூக்கி போட்டான்.
ம்.
அதை தூண்டி விட்டு அதை கழுவிட்டு வா கழுவிட்டு வான்னு சொல்லணும்னு விட்டானுங்க. இது இது சர்வங்க நிறைய அது போல் இன்சிடென்ட் இருக்கே, உங்களுக்கு புதுசாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போச்சு.
ம். ம். ம்.
ஆ இது ஏதோ கிடைச்சனால நாங்கள் பேசுகிற வழியில் நாங்கள் என்ன பொது மேடையில் பேச முடியும்?
ம்.
அதாவது சார், இவங்க அந்த கலைஞர் காலத்திலிருந்தே இவங்க வந்து இவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளை தான் போடுவாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
ரங்கசாமின்னு ஒரு ஐஜி இருந்தார், I P S officer, perfect man,
ம். ம்.
கரெக்டாக இருப்பார். கேஸ் எடுக்கலும் சரி, டிசிப்ளினும் சரி, எந்த கேஸும் கரெக்டாக எடுப்பார்.
ம்.
அவர் டிஜிபி போஸ்ட்டில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவரை கேவலப்படுத்த கொண்டு கலைஞர் என்ன செய்தார் தெரியுமா?
ம்.
அவங்க சொந்தக்காரன் ஒருத்தன் குரூப் ஒன்றில் பாஸ் ஆன நாகராஜன் ஒருத்தன் இருந்தான்.
ம்.
அவனை தூக்கி ஹோம் செக்ரட்டரியை போட்டு அவனுக்கு இவருக்கு மேலே அவனை கொண்டு வச்சுட்டாரு.
ம். ம்.
எப்படி கேவலப்படுத்தினார் பாரு ரங்கசாமியை. இந்த நாகராஜன் திருட்டு போய, அவன் குரூப் ஒன்றில் வந்தவன், அவர் இவரால் வந்து இவங்க சொந்தக்காரங்கனால வந்தவன், அவனை கொண்டு ஹோம் செக்ரட்டரி ஆக்கி, home secretary direct I I A S, அதுவும் இப்போ சீனியர் மோஸ்ட் தான் போடுவாங்க.
ம். ம்.
ரங்கசாமியை ஃபைலை தூக்கிட்டு அவன்கிட்ட போட வச்சுட்டாரு கருணாநிதி. அவன்கிட்ட போய் நிற்கணும் ரங்கசாமி, டி மனசு வந்துட்டார் அந்த ஆளு.
ம்.
அதே போல் ராயப்பா என்னாச்சு, சீஃப் செக்ரட்டரி ராயப்பா அவர் வெளியில் தள்ளி அந்த ஆள் கேஸ் போட்டு கேஸ் போட்டு அவர் சம்பாதி சொத்தெல்லாம் கேஸில் அழிச்சார்.
ம்.
இது கருணாநிதி இருந்த சிறந்த குணம்.
ம். ம்.
ரா இது என்ன சொல்லுவீங்க நீங்கள்? சாணக்கியத்தனம்னு சொல்லுவீங்க. ஆ தெரிஞ்சாங்க. பழிக்கு பழி வாங்கலும் ஒருத்தனை கீழே தள்ளுறதுக்கும் கேவலப்படுத்தலும் கருணாநிதியை விட்டால் வேறு யாரும் கிடையாது.
ம்.
ஆ இதெல்லாம் கொடுத்த இன்சிடென்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். நான் நிறைய பார்த்துருக்கேன். இது போல் நாங்கள்லாம் பா இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம், ஆயிரத்தெட்டு கதை இது போல் கேட்டிருக்கிறோம்.
ம்.
ம்
நல்லது, நிறைய தகவல்கள் வந்து பரிமாறி இருக்கீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஐயா.
சந்திப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம்.